ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய்குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த இந்த வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கௌலவ கரணம் சுவாதி நட்சத்திரம் ராசியில் இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் உங்களுக்கு என்னென்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அதிர்ஷ்டம் அடிக்கப்போகுது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் பட் ஆனால் வந்து என்ன சில தெய்வ அனுகூலங்களை நம்பிக்கை அதே மாதிரி உங்களுடைய முயற்சி இது எல்லாத்தையுமே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கஷ்ட காலங்களை வந்து கடந்து வந்துடலாம் நம்ம மழை பெய்யும் போது நினையாமல் இருக்கணும் அப்படின்னா மழையை நிறுத்துறதுக்கு பதிலாக புத்திசாலித்தனமாக நம்ம கொடைய பிடிச்சிக்கலாம் சரிங்களா வெயில் நம்மளுக்கு வந்து சுட்டெரிக்குது அப்படின்னா அந்த சூரியனை ஒன்றுமே செய்ய முடியாது ஆனால் நம்ம காலில் செருப்பை போட்டுக்கலாம் இதுதான் ஸோ உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா தெய்வ அனுகூலமும் மெடிடேஷனும் தான் உங்களுக்கு தேவை அதாவது மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுங்க கண்ட்ரோலாக வச்சுருங்க உங்களுடைய மனநிலையை வந்து கண்ட்ரோலாக வச்சுருங்க தாபத்துக்கு ஆளாகாதீங்க சனியும் ராகுவும் உங்களுடைய ராசியிலே இருக்காங்க ஆனால் அதுக்கப்புறம் பிரிஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேலே ராகு வந்து கும்பராசிக்கு போயிடுறாரு இப்போ இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு நம்ம சொல்கிறது வந்து திருக்கணிதப்படி தான் வாக்கியப்படின்னு சனி வந்து பயிற்சியாளன்னு சொல்கிறாங்க ஆனால் பொதுவாக மீன இந்த மார்ச் இருபத்தெட்டுக்கு மேலே சனி பயிற்சி ஆயிடுறாரு ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்துருச்சா அதோட தாக்கம் கண்டிப்பாக தெரியும் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள் உங்கள் மூலியமாகவே நான் தெரிஞ்சுக்கிறேன் சனி வேலை செய்தால் இல்லையான்னு உங்களுடைய ராசியில் வந்து சனி மேலே அதாவது சந்திரன் மேலே சனி வர காலகட்டங்களில் எப்படி இருக்கணும்னா எல்லாத்தையுமே வந்து தடை தாமதத்தை உண்டு பண்ணும் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் தாமதத்தை பண்ணும் ஆனால் காரிய வெற்றியை கொடுத்துரும் சோம்பேறித்தனம் மனசு வந்து ஒரு விஷயத்தை செய்யணும் நினைக்கும் உடல் ஒத்துழைக்காம போகும் அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கும் ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் இருக்குது ஆனால் இதில் ஒன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதில் இவ்வளோ நாளாக இருந்தால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆயிரும் அதுதான் கொஞ்சம் நல்லது ஏன்னா கேது வந்து கலத்துற ஸ்தானத்திலிருந்து கணவன் மனைவிடையே அப்பப்போ வந்து ஒரு பிரிவினை இந்த சண்டை சச்சரவுகள் இது மாதிரி கொடுத்துட்ருந்துருக்கோம் பட் ஆனால் இப்போ கேது போயிட்டாரோ அதனால் பிரச்சனையே கிடையாது கேதுக்கு ஆறாம் இடம் நல்லது ராகுக்கு பன்னெண்டாம் இடமும் நல்லது ஆனால் நிறைய மாற்றங்கள் உங்களுடைய ராசி அதிபதி யாரு குரு அவர் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு மீன ராசிக்காரங்களே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க பொதுவாகவே உங்களுக்கு வந்து பெருசாக எந்த விஷயமும் பாதிக்காது அதுக்கு காரணம் பாதிக்காது மீன்ஸ் என்ன சொல்ல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு நான் சொல்ல வரேன் ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு குரு குரு அப்படிங்கும்போது என்னென்னா பொதுவாகவே மீன ராசிக்காரங்க கிட்டே வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களோட பிரச்சனையும் வெளியில் போய் சொல்ல முடியாது அப்போது உங்களே எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் உயரமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க ஸோ அதனாலேயே நீங்கள் என்னென்னா செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுடைய மீனராசிக்காரங்க பொதுவாகவே செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும் பல பேத்தோடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க அதனால இயற்கையாகவே அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருக்கனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காதுன்னு சொல்ல வரேன் ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்காங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும் புதுசாக பிரச்சனையை பே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா தான் அது வந்து பெரிய லெவலில் மாறும் ஆனால் எப்போவுமே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அப்போ வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும் அப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு சொல்லுவாங்க இல்லையா நான் சும்மா நான் சுனாமியிலே வந்து ஸ்விமிங் போட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆப்டாக சொல்லணும் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் ஸோ அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சமாளித்து வரக்கூடிய இது இருக்குது ஆனால் நீங்களை உங்களை உணர்ந்துக்கணும் உங்களை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா தாராளமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும் இப்போ சனி வந்து எழு சனியுடைய பாதிப்புக்கு வந்து பரிகாரம் பண்ணிக்கங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயம் வழிபாடு பண்ணுங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் நான் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறேன் அதே மாதிரி வந்து குரு வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு புதுசாக தொழில் தொடங்கலாமா ஏழரை சனியில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய பர்து ஹாரஸ்கோப் இருக்குல்ல அதில் பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் பத்தாம் அதிபதியோடைய நிலை அப்புறம் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னு பாருங்கள் ஆனால் கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது சனியோடைய பார்வையும் இருக்குது தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் நல்ல வருமானம் வருமா அப்படின்னா தாராளமாக வரும் சனிங்கிற பார்க்காதீங்க என்ன உழைப்பை போடுறீங்களோ அந்த உழைப்புக்கு உண்டான பலனும் ஊதியமும் உறுதியாக கிடைக்கும் தொழில் மூலியமாக நல்ல லாபமும் கிடைக்கும் ஆனால் என்னென்னா அதுக்காக கடுமையாக உழைக்கணும் கடுமையான அலைச்சல் இருக்கும் குரு அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு அப்போது வந்து எடுத்த எடுப்பிலையே ஃபஸ்ட் அட்டம் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது ரெண்டு டைமு மூணு டைம் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும் ஆனால் அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று இதை மைண்ட்ல ஏற்றிக்கங்க சனி ஏழாம் இடத்தை பார்க்குது பெரிய லெவலில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ஆதரவுகள் கிடைக்கும் அதே மாதிரி உங்களுடைய ஒர்க்பர்டனும் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி இவ்வளோ நாளாக இருந்த மன அழுத்தங்களும் பறந்து போகும் அதனால கவலையே வேண்டாம் ஏழரை சனி அப்படிங்கும்போது ஜென் ம சனியாக மாறும்போது உடலை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் தெய்வ அனுகூலத்தையும் தெய்வ வழிபாடையும் பண்ணணும் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு பண்ணணும் ஏழரை சனி காலகட்டங்களில் நம்மளை பாதுகாக்கக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா குலதெய்வம் தான் அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இந்த சனியும் ராகுவும் சேரக்கூடிய அந்த தருணங்களில் மட்டும் என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாத ஒரு இனம் புரியாத கவலை உங்களுக்கு இருந்தே தீரும் பட் ஆனால் வந்து குருவோடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இந்த இது ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேலே எல்லாமே நல்லாயிருக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ஒவ்வொரு விஷயமே நிறுத்தி நிதானமாக செய்யுங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் எதிரியே எப்போவுமே நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பீங்க ஆனால் உங்களுடைய நண்பர்கள் கிட்டே ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது உங்களுக்கு புதனுடைய வீடு புதன் தான் நண்பரை குறிக்கக்கூடிய கிரகம் ஸோ உங்களுடைய ராசியில் அவர் வந்து நீச்சமாகிறாரு கூட சனி இப்போ அங்கே வந்து இருக்கனால புதனும் சனியும் பார்த்து கொண்டாலோ அல்லது வந்து சேர்ந்தாலோ எப்பெல்லாம் அது கோச்சாரத்தில் நிகழுதோ அப்போ எல்லாமே எங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக நண்பர்கள்கிட்ட நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் சரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி ஷேர் பண்ணாதீங்க ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பமுள்ள நபர்கள் அல்லது உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க அதுதான் மிஸ்யூஸ் ஆகாது இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேன்னு நினச்சி சொல்லுவீங்க அது பல வகையில் பாதகமாக வந்து முடியும் அல்லது உங்களுடைய தவறுகள் செய்யும் போது மனிதர்களாக இருந்தாலே தவறுகள் செய்வோம் ஆனால் அந்த தவறே உங்களுடைய மைனஸ் ஆக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க உங்களு கீழே இறக்கிட்டு அந்த பிளேஸ்க்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப சூப்பர் ஏழு சனியுடைய தாக்கம்லாம் இருக்காது நாலாம் இடத்துக்கு குரு வந்திருக்கனால படிப்பில் நல்ல ஆர்வம் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் உயர்கல்வியெல்லாம் சாதனை புரியக்கூடிய அளவுக்கு வருவீங்க பிளேஸ்மெண்ட் நல்ல இடத்துல கிடைக்கும் பதவி தானா தேடி வரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணி போயிட முடியும் பதவி ஸ்தானத்தில் குரு இருக்கனால ஒரு அரசாங்க உத்தியோகம் தானாக தேடி வரும் ஒரு சிலருக்குலாம் பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த டைம் எழுதுங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் இந்த ஒன் இயர்க்குள்ளேயே ஒரு பேங்க் ஆஃபீஸராகவோ ஒரு பேங்க் கிளர்க்காகவோ மாறலாம் ஐபிஎஸ்ஐஏஎஸில் எழுதுங்க நீங்கள் நல்லா பாஸ் பண்ணி மெயின்ஸு இன்ட்ரிவியூஸ்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழரை கால காலகட்டங்களில் லஞ்ச லாவணங்களை தவிர்க்கிறது நல்லது இல்லை அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் பிரச்சனை சந்திப்பீங்க உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சுன்னா யோசிக்காமல் லீவு போட்டுட்டு போயிட்டே இருங்க எக்காரணத்தை கொண்டும் அவங்களுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போய் அதனால பனிஷ்மெண்ட் ஆயிடும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இல்லைனா உங்களே சிக்க வச்சுட்டு டாட்டா பை பைன்னு அவங்க போயிடுவாங்க அதே மாதிரி கலை கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா இது ஒரு சூப்பரான வாய்ப்பு ஜென்ம சனியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க பொதுமக்கள் சனி சந்திரன் தான் பொதுமக்கள் இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது பொதுமக்கள் கிட்டே நீங்கள் மிகப்பெரிய லெவலில் பிரபல ஆயிடுவீங்க அதனால் அந்த அமைப்பு இருக்கனால இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க பெரிய பாராட்டுகள் விருதுகள் எல்லாமே கிடைக்கும் ராகுவும் இருக்கனால மிகப்பெரிய லெவலில் நீங்கள் முன்னேறுவீங்க பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுறதுக்குண்டான அமைப்பு இருக்குது அரசியல் துறைக்கெல்லாம் இது ரொம்ப சக்ஸஸுங்க இந்த மீன ராசியில் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவங்களுக்கு சக்ஸஸ் தான் ஏன்னா சனி அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க உங்களுடைய ராசியில் எப்போல்லாம் சனி வருதோ பொதுமக்களுடைய சப்போர்ட்டு உங்கள் பக்கம் நிற்கும் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அது மைனஸாக மாறும் ஏன்னா உங்கள் பக்கம் நேர்மை இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஜெயிச்சிட முடியும் குருவும் வந்து உங்களுக்கு பதவி ஸ்தானத்தில் இருக்கனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட முடியும் ஒரு பதவி கிடைக்கும் அதே மாதிரி கட்சி சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும் பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் மீடியாவுடைய சப்போர்ட் கிடைக்கும் இந்த ஏழு சனியில் நீங்கள் நேர்மையான ஆளாக வந்து உங்களை வந்து வெளிப்படுத்திக்கணும் விளம்பரப்படுத்திக்கணும் அது தேவையான காலகட்டம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசியில் புதன் நீச்சமாகிறாரு அப்போ உங்களுக்கு விளம்பரம் பத்துலே அர்த்தம் ஸோ அந்த விஷயங்களை செய்யுங்க மீன ராசியில் யாராவது அரசியல்வாதிகள் இருக்காருன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் நான் பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் சிறு சிறு பரிகாரங்கள் செஞ்சாலே மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைச்சிடும் உங்களுக்கு அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக மாறிடும் எனக்கு ஏது ஆறாம் இடத்துக்கு வந்து ஆனால் சனியோடைய பார்வை இருக்கனால கொஞ்சம் கணவனோ மனைவியோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்னமுமே நல்லது தான் ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போனீங்கனாலே மிகப்பெரிய லெவலில் வெற்றியாகவும் யோகமாகவும் மாறும் வீடு வாங்க வா வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் மாற்றி கொடுக்குறதுக்காகவுமே இருக்குது அதனால கேது வந்து உங்களுக்கு நன்மையை தான் செய்யும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மாறிடும் அதே மாதிரி இடம் வாங்கியிருக்கங்க விற்கணும் விற்க முடியாமல் தவிக்கணும் தவிச்சிட்ருப்பீங்களா அவங்களுக்கெலாம் இது ஒரு சூப்பரான டைமு உங்களுக்கு வந்து இடம் விற்கணுன்னா இந்த வருடத்தில் நீங்கள் விற்று அதில் இருக்கக்கூடிய பணத்தை வேறு எதுலையாவது நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நாலாம் இடத்தில் வந்திருக்கனால சொத்து சேர்க்கை குரு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கனால சொத்து சேர்க்கை இருக்குது தாயாருடைய சொத்துக்கெல்லாம் தானாக வந்து சேரும் அந்த கு குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் வந்து நல்ல வெற்றி கிடைக்கும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது தாயாருக்கு மருத்துவ செலவும் இருக்குது குரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறனால தாயார் வழி மருத்துவ செலவுகள் இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் போங்க நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ண பண்ணுறது இல்லை உங்களுடைய சந்திராஷ்டம காலங்களில் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி ஆளில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து சிறு சிறு மருத்துவ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொடுக்கும் அதுலேருந்துலாம் நீங்கள் வந்து விடுபடணுன்னால் இமிடியேட்டாக டாக்டரை பார்க்குறது நல்லது இல்லைன்னா ஆயிரம் ஐநூறுலேயே முடிக்கிறது லட்சக்கணக்கில் செலவாகி போயிடும் அதனால அதை பண்ணுங்கள் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறணும் அப்படின்னா செவ்வாய்க்கு பரிகாரம் அதாவது செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை வழிபாடு பண்ணுங்கள் சடாக்ஸ்ரை இந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள் அது இன்னும் வாழ்க்கையில் உங்களை உயர்த்தி கொண்டு போகும் மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு உறுதுணையாக இருக்கும் தெய்வ அனுகூலத்தை அதாவது மீன ராசிக்காரங்க தெய்வ அனுகூலத்தை தேடிக்கணும் அப்படி தெய்வ அனுகூலத்தை தேடிட்டால் அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் கிடைக்கும் இந்த ஏழர் சனியோ இல்லை ஜென்ம ராகுவோ இல்லை வந்து குருவோ வந்து உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க படிப்பு வேலை உத்தியோகம் எல்லாமே நல்லாயிருக்கு அதே மாதிரி புத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தா ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனியோ குருவோ எந்த பிரச்சனையும் இல்லை அதனால் அஞ்சாம் அதிபதியோட தசாபுத்தி போதாம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க கலத்துறதுக்குன்னு சனியுடைய பார்வை இருக்குது சிறு சிறு தாமதம் அல்லது தடைக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் யோகம் உண்டு திருமண பிராப்தம் இருக்குது தாராளமாக சனியில் கல்யாணம் பண்ணலாம் உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னா அதுக்கு நிவர்த்தி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏழாம் அதிபதியோடைய தசா புத்தி இருக்கா ஏழாம் அதிபதிக்கு குருவோடைய பார்வை இருக்கான்னு பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் நடக்கும் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறதுனால இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் திருமணம் அல்லது மதம் மாதிரியோ அல்லது ஜாதி மாதிரியோ திருமணம் இந்த மாதிரி இந்த ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாகவே வந்து மீன ராசிக்கு வந்து தெய்வ அனுகூலம் தேவை அதனால தெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுடைய உபாசன தெய்வமோ அல்லது குருநாதர் வழிபாடோ பண்ணுங்க பெரியவங்களுக்கு அதாவது வந்து இந்த சனி வந்து ஜென்ம மாறும் மாறும்போது மாதத்தில் ஒரு தடவை ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க நீங்க புரட்டாதி நட்சத்திரமா இருக்கலாம் அப்போ மாசத்துல புரட்டாதி நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம்னா மாசத்தில் ஒரு நாள் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்ல அன்னைக்கு நீங்க ரேவதி நட்சத்திரமா இருந்துச்சுன்னா மாசத்தில் ஒரு நாள் ரேவதி நட்சத்திரம் வருது இல்லையா அன்னைக்கு ஒருத்தருக்கு வயதானவர்களுக்கு உண்மையாலுமே பசி இருக்கிறவர்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுங்க அந்த நபர் உங்களுக்கு தெரிந்த நபராகவோ அல்லது எந்த வகையிலுமே சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடாது தெரியாத நபர்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் தானம் ஸோ அதனால் தெரியாத நபர்கள் அதே மாதிரி வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ உண்மையிலுமே அவங்களுக்கு பசி இருக்கணும் இட்லினா இட்லி வாங்கி கொடுங்க பிரியாணி கேட்டால் கூட வாங்கி கொடுத்துருங்க ஒரு நாள் ஒரே ஒரு நாள் மாதத்தில் ஒரு ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பிரியாணி வாங்கி கொடுங்க போதுமானது ஆனால் அந்த சாப்பாட்டை அவங்க சாப்பிடணும் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அதை கொண்டு போய் கடையில் கொடுத்து காசு வாங்கி அந்த காசில் தண்ணி போட்டு போகக்கூடாது அது இன்னும் தோசமாக போயிடும் அதுக்கு செய்யாமே இருக்கு இருக்கலாம் ஸோ பசி எறிந்து உதவி அப்படின்னு சொல்கிறோம்ல அதாவது என்ன தேவையோ அதை நீங்கள் உதவி பண்ணுங்கள் அது நல்லது இந்த ஜென்ம சனியோடைய பாதிப்புகள் வந்து குறையணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட பிளஸ்ஸிங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அவங்களுடைய ஆசிர்வாதங்களை வாங்கிக்கோங்க சனியோடைய பாதிப்பு பெரிய லெவலில் இருக்காது அது போக உங்களுக்கு குருவோடைய வீட்டுக்கு சனி வந்திருக்கனால மிக கடுமையான பாதிப்புகளை கண்டிப்பாக அவர் கொடுக்கவே மாட்டார் சனிக்கெல்லாம் நிறைய பரிகாரம் இருக்குது அதை பண்ணலாம் கெட்டியாக ஆஞ்சியை வழிபாடு பண்ணிக்கோங்க கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த ரெண்டு வழிபாடுமே மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துருவோம் உங்களுக்கு சனியோடைய தீமைகளை குறைத்து நன்மைகளாக மாற்றி கொடுக்கும் நல்லெண்ணம் முகம் பார்த்து நல்ல எண்ணெயில் முகம் பார்த்து அதை தானமாக கொடுங்க அதுவும் இது என்னுடைய வீடியோவில் நான் சனிக்கு வந்து பிரீத்தி சொல்லியிருப்பேன் அதையும் பார்த்துக்கோங்க பொதுவாக மீனராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லா உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருக்குது இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும் யோகமும் கிடைக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை இருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்ஞ்சலில் தெரிவிக்கலாம்